Sengottaiyan விவகாரம் அதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள எடப்பாடி ஆயத்தம் ஆயிட்டாரா?
இல்லை, sengottaiyan வந்து is wrongly chosen the sinking ship.
அவருக்கு ஆதரவாக நிறைய பேர் ராஜினாமா பண்ணியிருக்காங்களே, நம்ம அதையும் வந்து நம்ம குறைத்து மதிப்பிட முடியாதுல்ல.
அதாவது ஆரம்ப கட்டத்தில் உங்களை கெடுக்கணுன்றதுக்காக ஒரு கூட்டம் வரும்
நிறைய நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு எதிர்ப்பே பார்த்தீங்கன்னா ஆரம்பிப்பு உள்ளிட்ட பல்வேறு விதமான நகர்வு முன்னெடுத்த போது அது பண்ருட்டியார் உள்ளிட்ட பலர் வந்து அதை வந்து சாதுரியமாக அதை முறியடித்தார்கள். அந்த வரலாறு இருக்கு.
இருக்கு.
அப்படிங்கிற பொழுது இவர் கெடுதானே வச்சார், கட்சி ஆரம்பிக்கலையே, நான் எஸ்டிஎஸ் போல வந்து கட்சி ஆரம்பிக்கலையே எம்ஜிஆர் எதிர்த்து. நீங்க அதையும் பார்க்கணும்ல
இல்லை இல்லை,
சார். குறைவான வாக்குகளை வச்சு பேரறிஞர் அண்ணா வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணி கட்டமைச்சார் சார்.
நீங்கள்
மிக மிக குறைவான வாக்குகள்.
அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேறுங்க. சரி, இன்றைக்கு என்ன சூழ்நிலைன்னா, இன்றைக்கு என்ன, நாங்கள் மக்களோட கூட்டணி வச்சிருக்கிறோம்.
இன்றைக்கு அந்த மாதிரி சூழ்நிலை தான் சார் இருக்கு.
நீங்கள் தூய்மை பணியாளர்களை நீ போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி இங்கே அடித்து விரட்டின, நீ அவங்க வீட்டில், நான் எங்கள் வீட்டில் இருந்து நாங்கள் போராட்டம் நடத்தணும்னு நடத்துகிறாங்க, அங்கேயும் போய் நீ அடிக்கிற. அப்போ போராடுறவங்க எங்கே தான் போவாங்க? மழைநீர் வடிகால் போகிறேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையும் தோண்டி வச்சிருக்கீங்க, எந்த ரோடும் சரியில்லை. இதற்கெல்லாம் யார் பதில் சொல்வது? 4000 கோடி நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம்னு கார்பரேஷன் சொன்னாங்க. 4000 கோடி செலவு பண்ண மழைநீர் வடிகால் இன்னும் நடந்துட்டு இருக்கு, முடிந்து விட்டதுன்னு சொன்னீங்க.
தென் மாவட்டத்தில் வந்து கடுமையான எதிர்ப்பு இருக்கிற சூழல்னு சொல்றாங்களே அங்கே உள்ள கட்சிக்காரங்கெல்லாம் ஒரு சில பேர். அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் எப்படி வந்து அங்கே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி போக முடியும்?
இல்லை, தென் மாவட்டங்களுக்கு எதிர்ப்புன்னு யாருங்க சொல்கிறது? என்னங்க நீங்கள் தென் மாவட்டங்கள், அதாவது sasikala வுக்கு பின்னாடி தென் மாவட்டமே இருக்குது அப்படின்னு சொன்னால் sasikala இப்போ சும்மா இருப்பாங்களா? ஸோ அவர்களால் எதையுமே வெற்றி செய்ய முடியலைங்க. அவர்களுக்குன்ற ஒரு தனி ஃபாலோவர்ஸ் இல்லை. sengottaiyan வந்து வேண்டுமென்றே இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணலை, வெளியில் பேசினார், அவ்வளவுதான். அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவர் மீண்டும் மன்னிப்பு கேட்டு சேர்த்துனா நிச்சயமாக சேர்த்துக்குவாங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்து இருப்பவர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் குரலார் கோபிநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
sengottaiyan அதிமுக பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஒரு செய்தியாளர் சந்திப்பை சொல்கிறார். உடனடியாக பார்த்தீங்கன்னா அவர் விடுத்த கோரிக்கையை வந்து உள்வாங்காமல் ஒரு பரிசீலனை பண்ணி அவர்கிட்ட ஒன்று விளக்கம் கேட்டிருக்கணும். அதை விடுத்துட்டு அவருடைய கட்சி பொறுப்புகளை எல்லாம் அவரை விடுவித்து அவர் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஹரித்துவார் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக சென்றிருக்கிறார். அவருடைய இந்த நிலைமைக்கு இக்கட்டான ஒரு நெருக்கடியை அதிமுக உண்டு பண்ணி அவர் வந்து வேறு விதமான முடிவுகளை, ஒருவேளை வந்து அவர் ஹரித்துவார் போயிட்டு amitshahவை பார்க்குற சூழல் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் எப்படி எதிர்கொள்வீங்க?
இல்லை, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குங்க இல்லையா? ஸோ அவர்கள் வந்து எந்த முடிவையும் யாரையும் கேட்காமல் இருப்பதில்லை. தொண்டர்களுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பது தான் தலைமையினுடைய முடிவு. ஸோ தொண்டர்களுடைய மனதை சரியாக புரிந்திருப்பது தான் தலைமையினுடைய சக்தி. ஸோ தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதைத்தான் தலைமை என்றைக்குமே சொல்லும். ஸோ தலைமை என்ன சொல்லுகிறதோ முடிவு எடுத்த பிறகு அதை கேட்பது தான் தொண்டர்களுடைய நிலைமையாக இருக்க முடியும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்றாங்க, ஓபிஎஸும் தினகரனும் மற்ற கட்சிக்காரங்களாம் வந்து சேரணும் அப்படின்றது ஏற்கனவே பல நேரங்களில் நாங்கள் ஆராய்ந்து பொதுக்குழுவிலையும் செயற்குழுவிலையும் தீர்மானிக்கப்பட்டு அவர்களை சேர்க்கக்கூடாது அவர்கள் அப்படின்னு திட்டவட்டமாக முடிவு எடுக்கப்பட்டு விட்டது.
திட்டவட்டமாக
அப்படி எடுக்கப்பட்டு விட்ட பிறகு யாரோ ஒருவருடைய தூண்டுதலின் பேரில் sengottaiyan வந்து இவர்களை சேர்க்க வேண்டும் என்று ஒரு கருத்தை சொல்லுகிறார். ஸோ அப்படி கருத்தை சொல்லுகிற பொழுது அது யாரும் தவறுன்னு சொல்லல. ஓ சார், ஏன்னா ஏற்கனவே எடுத்த முடிவு இதாக இருந்தால் கூட அவர் சொல்லுகிற கருத்தை நாங்கள் பரிசீலிக்கிறதுக்கு தயாராக தான் இருந்தோம். ஆனால் அவர் செய்த தவறு என்ன என்று சொன்னால், நீ 10 நாளைக்குள்ள நீ சொல்லவில்லை என்று சொன்னால் நாங்கள் வேறு மாதிரியான நடவடிக்கை எடுப்போம் என்கிற நிலைமையில் அவர் பேச ஆரம்பித்து விட்டார்.
யோசிப்போம் அப்படின்னாரு.
ஆமாம், யோசிப்போம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதான் பொருள். அதான் நீங்கள் தலைமைக்கு நீங்கள் கெடு விதிக்க முடியாது. ஒன்று முதல்ல என்ன சொல்லியிருக்கணும், அப்படி ஒரு கருத்து இருந்ததுன்னா நேராக நீங்கள் தலைமையை சந்தித்து சொல்லியிருக்க வேண்டும். பொதுவெளிக்கு போயிருக்கக்கூடாது. பொதுவெளியில் நீங்கள் சொல்வதாக இருந்தால் கூட இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது நிச்சயமாக தலைமை பரிசீலிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்க வேண்டும். அல்லது என்றால் இது நீங்கள் இது சம்பந்தமாக பொதுக்குழுவையும் செயற்குழுவையும் கூட்டி மீண்டும் ஒரு தடவை நம்ம ஆலோசிக்கலாம் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்க வேண்டும். இவைகளையெல்லாம் விட்டு விட்டு நான் இந்த கருத்தை சொல்லுகிறேன், உங்களை நீங்கள் சேர்க்காம கடந்து விட்டீங்கன்னா 10 நாளில் நீங்கள் முடிவு சொல்லவில்லை என்றால் வேறு மாதிரியான நடவடிக்கை இருக்கும் அப்படின்று சொல்லுவது தலைமையை மிரட்டுவதாக தான் பொருள்.
இவர் வந்து கெடு தான் சார் விதிச்சார்.
ஆமாம்,
எஸ்டிஎஸ் வந்து எம்ஜிஆர் எதிர்த்து நமது கழகம்னு கட்சி ஆரம்பித்தார். திருப்பூரில் நடந்த முதல் மாநாடு இருக்குங்களா, முதல் கூட்டத்தில், ஆலோசனை கூட்டத்தில் இந்திரகுமாரி, மணிமாறன் உள்ளிட்ட பலரும் பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்புகளை எம்ஜிஆர் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாம்.
நிறைய நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு எதிர்ப்பே பார்த்தீங்கன்னா ஆரம்பிப்பு உள்ளிட்ட பல்வேறு விதமான நகர்வுகளை முன்னெடுத்த போது அது பண்ருட்டியார் உள்ளிட்ட பலர் வந்து அதை வந்து சாதுரியமாக அதை முறியடித்தார்கள் அந்த வரலாறு இருக்குது.
இருக்கு.
அப்படிங்கிற பொழுது இவர் கெடுதானே வச்சார், கட்சி ஆரம்பிக்கலையே. நான் எஸ்டிஎஸ் போல வந்து கட்சி ஆரம்பிக்கலையே எம்ஜிஆர் எதிர்த்து. நீங்கள் அதையும் பார்க்கணும்ல.
இல்லை இல்லை, அதாவது புரட்சி தலைவருடைய பாணின்றது வேறுங்க. புரட்சி தலைவர் என்ன பண்ணார்னா எதிரிகளையும் நேசிக்க கற்றுக்கொண்டோம். நீங்கள் அவர் கட்சியில் அல்ல, அதன் வழிதான்
இல்லை, அதன் வழி தானே நீங்களும் வந்து ஆட்சி நடத்துறீங்க, அதையும் நீங்கள் வந்து பின்பற்றணும்ல.
நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் அவருடைய. எஸ்டிஎஸ்ஸை போய் அவர் போய் பார்த்து வீட்டுக்கு போய் பார்த்தாரு அப்படின்னு சொன்னால் எஸ்டிஎஸ் அவருக்கு தகவல் சொன்னார். புரட்சி தலைவரை சந்தித்து பேசிவிட்டால் நான் கட்சியை விட்டுட்டு நான் வந்துடுவேன் என்கிற தகவல் புரட்சி தலைவருக்கு போச்சு. உடனே புரட்சி தலைவர் எதையுமே எதிர்பார்க்காம நேராக வீட்டுக்கே போனார். போயிட்டு என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்னோட சந்தித்து பேசுனீங்கனாலே உங்களுடைய பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, இப்போ சொல்லுங்க என்று பேசி அன்றைக்கே தீர்மானம் நிறைவே அவர் கட்சியை கலைச்சிட்டு உடனே அவர் வந்து சேர்ந்துட்டார். என்னென்னா அவர்களுக்கு அந்த நினைப்பு, அந்த எண்ணம் வந்து விட்டது, நாம் செய்தது தவறு அப்படின்னு எஸ்டிஎஸ் தீர்மானம் பண்ணிட்டாரு. அவருக்கு உள்ள ஒரே குறை வந்து புரட்சி தலைவர் நேரடியாக சந்தித்து பேசலை, அதற்கான வாய்ப்பு கிடைக்கல, அவரோட வந்து பேசிட்டோன்னா நம்ம போயிடலாம் என்கிற ஒரு நிலைமையில இருந்தார். அதனால் அவங்க பண்ணிட்டாங்க. ஆர்.எம். வீரப்பனும் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டார். புரட்சி தலைவி அம்மாவை பார்த்து.
இவர் இந்த sengottaiyan அது போல் வந்து ஒரு நிலையை எடுத்தால் என்ன செய்வீங்க?
நிச்சயமாக சேர்ப்போம்.
ஆனால் அவருடைய
அதுவும் பொதுக்குழுவும் செயற்குழுவும் தீர்மானிக்கிறது தான். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்ததுன்னா அவர் தவறு நான் செஞ்சிட்டேன், மற்றவர்களை தூண்டுதலின் பேரில் தான் நான் இப்படி அவரை இருக்க விட்டேன், எனக்கு ஒன்றும் கெட்ட நோக்கம் கிடையாது என்று சொல்லிவிட்டால் நிச்சயமாக அதை தலைமை பரிசீலிக்கும்.
இல்லை, அவருடைய ஒவ்வொரு நகரும் அது போல் தெரியலையே. அவர் என்ன கட்சி பொருள் வந்து எடுத்தீங்க, உடனடியாக போய் டெல்லி போயிருக்காரு
இல்லை, அதுதான் நான் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டால்தான் திமுக ஆட்சி தொடரும் என்கிற நிலைமையில தான் திமுக இருக்கு.
சார். உங்களுடைய உள்கட்சியில்
ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படிப்பட்ட ஏதாவது 1-2 பேர் போகிறாங்களே அவங்கள திரும்பவும் திரும்பவும் கிரைண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவர்கள் இந்த காரணத்துக்காக போகிறாங்க, அங்கே போய் பார்க்குறாங்க, இவரால் தேர்வாங்க என்ற செய்திகளில் அவர்களாக திருத்தி போட்டு கொண்டு தான் இருப்பாங்க. ஸோ அவைகளெல்லாம் கட்சியையும் பாதிக்காது, அவரையும் பாதிக்காது. உண்மையான நிலைமை யாருக்கும் தெரியாது. ஸோ இதற்காக தான் போகிறார் என்று யாரும் சொல்லவும் முடியாது. அதனால் அவர்களுடைய எண்ணம் என்னென்னா, இது எப்படியாவது பெருசாக்க வேண்டும். இது என்னன்னா, இது எங்களுடைய சாமர்த்தியம், எங்களுடைய அரசியல்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கோழைத்தனமான அரசியல் நாங்கள் செஞ்சது கிடையாது.
இல்லை மெகா கூட்டணியை
ஐகோ வைகோ வெளியே போன பிறகு கூட புரட்சி தலைவர் அப்படி நம்ம தலைவி வந்து அந்த மாதிரியான அரசியல் செய்யலை. வைகோவே வெளியே தூக்கி எறிஞ்சு விட்டு தான் வந்தார். ஸோ அப்போ நாங்கள் வைகோவை வச்சு நாங்கள் அரசியல் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நாங்கள் செய்யலை. ஆனால் இவர்களுடைய வேலை அதுதான். அதனால் இப்போ ஒரு சில பத்திரிகையும் ஊடகங்களையும் வச்சுக்கிட்டு அதை பெருசாக்கணும்னு பார்க்குறாங்க.
மெகா கூட்டணி கட்டமைக்கப்படும் சொல்லியிருக்கீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலையும் சொன்னீங்க. இப்போ வந்து அதை வந்து எக்காரணம் கொண்டும் வந்து இருக்கிற கட்சிகளை தக்க வச்சு கட்டமைப்பு தான் வந்து ஒரே நோக்கம். இப்போ தினகரன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிலேருந்து வெளில போயிட்டார். அவர் சொல்கிற காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து தக்க வச்சிருக்கணும் அப்படிங்கிற நோக்கம் தான் அரசியல் பார்வைகள் தான் பேசுகிறாங்க. இருக்கிற ஒவ்வொரு கட்சி எல்லாரையும் வந்து இங்கே வெளியேற்றிட்டு நீங்கள் எப்படி கட்டமைப்பீங்க?
இல்லை, இருக்கிற கட்சியை யாரை வெளியேற்றணும்?
இல்லை, இருக்கிற கட்சியில் போகிறதுக்கு காரணமாக இருந்துட்டு எப்படி நீங்கள் வந்து கட்டமைப்பீங்க? மெகா கூட்டணி எப்படி கட்டமைப்பீங்க? அந்த கேள்வி முன்னோக்கிப்பட்டதில்ல
அதாவது யார் யாருக்கு வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கிறதோ ஸோ அவர்கள் எங்கள்கிட்ட விலகி போனீங்கன்னாங்கன்னா அதில் நீங்கள் கேட்ட கேள்வியில் ஒரு நியாயம் இருக்குது.
சார். குறைவான வாக்குகளை வச்சு பேரறிஞர் அண்ணா வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணி கட்டமைச்சார் சார்.
நீங்கள்
மிக மிக குறைவான வாக்குகள்.
அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேறுங்க. சரி, இன்றைக்கு என்ன சூழ்நிலைன்னா, இன்றைக்கு என்ன நாங்கள் மக்களோட கூட்டணி வச்சுருக்கிறோம்.
இன்றைக்கு அந்த மாதிரி சூழ்நிலை தான் சார் இருக்கு.
சரி, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை என்னென்னா, மெகா கூட்டணி என்பது எப்பொழுது தேவைப்படும் என்று சொன்னால், நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் இப்போ இரண்டு பேரும் நாங்களும் ஈக்குவலாக இருக்கோம்னு வச்சுங்க. திமுகவும் அதிமுகவும் ஒரே நிலையில் இருக்குது, ஒரே சதவீத வாக்குகள் பெற்றிருக்காங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் நீங்கள் யாருக்கு கூட்டணி பலம் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்கிறது. திமுக வந்து தன்னை அதிகமாக ஆன்டி இன்ஹியூமன்ஸியை பெற்றிருக்கிறது. அவருக்கு அரசுக்கு எதிரான நிலைப்பாடு மக்கள் மத்தியிலே இருக்கிறது. So under current is flowing, அது போய்கொண்டே இருக்கிறது, அதை ஒன்றும் தடுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏறக்குறைய 15% அதுலேயே அடிபடுது.
ஆனால் அவங்க பெரிய கூட்டணி வச்சிருக்காங்களா சார்? அதை பார்க்கணும்ல.
கூட்டணி, அந்த கூட்டணி வச்சுருக்காங்க. கூட்டணியில் மொத்தம் 10% நீங்கள் கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் வரும். நீங்கள் அவர்களை ஏற்கனவே வச்சிருந்த சதவீதம் 25%, அதில் ஆன்டி இன்கம்பன்சி 15%, 10% தான். 10% கூட்டணிக்கு 10%, 20% மேலே அவங்க பணத்து மூலிமா செலவு பண்ணி வாங்கியிருந்தாலும் அது ஒரு 5%, 25%. இன்னும் அதிகபட்சம் போனால் 30% தான் வாங்க முடியும் அவங்களால. இவ்வளோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே 25% தான் வைத்திருக்கிறது என்று சொன்னால் கூட, இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கிற காரணத்தினால நாங்கள் 10% வாங்கலாம், 35% வந்துடுவோமே.
ஆனால் மக்கள் நல திட்டங்களை வந்து வீதிக்கு வீதி செஞ்சிட்டு இருக்காங்கல்ல. இல்லந்தோறும் மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை செஞ்சுட்டு தானே சார் இருக்காங்க திமுக கூட்டணியில்.
எல்லாம் அது ஒவ்வொரு அதுதான் பெண்களே என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கொடுத்த மனுவெல்லாம் எங்கே போயிருக்கு, எங்கள் மனுவெல்லாம் இங்கே ஆற்றுலையும் சாக்கடையிலையும் அதுலேயும் கொட்டி கிடக்குது, எந்த நடவடிக்கையும் எடுக்க, எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
இல்லை, அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான விடுபட்டு போன அனைவருக்கும் வந்து என்னென்ன செய்யணுமோ செய்யணும்னு சொல்லி இல்லை அரசு வந்து அதுக்கு ஆணையிட்டு இருக்குல்ல.
நீங்கள் சோசியல் மீடியாவை தயவுசெய்து எடுத்து பாருங்கள். இல்லை, சோசியல் மீடியாவை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த மருத்துவ நீங்கள் மருத்துவ மருத்துவர்களே சொல்லியிருக்காங்களே, மருத்துவர்கள் இல்லை, எந்த மருத்துவமனையிலும் போனால் மருத்துவர்கள் இல்லை, மெடிசின்ஸ் இல்லை. நீங்கள் வெறும் நர்ஸு வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? நர்ஸுங்களும் இல்லை. அப்போ ஏமாத்த வேலை தானே அது. நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. எங்கே அங்கே போய் மனு கொடுத்தா என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது? நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் இருக்க கொடுக்க வேண்டிய உத்தரவெல்லாம் நீ வாங்கி கொடுத்துவிட்டு நான் வேலை கொடுத்தேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்கள் கேங்மேன் நீங்கள் பண்ணுறாங்க.
ஆனால்
நீங்கள் தூய்மை பணியாளர்களை நீ போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி இங்கே அடித்து விரட்டின. நீ அவங்க வீட்டில், நான் எங்கள் வீட்டில் இருந்து நாங்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, அங்கேயும் போய் நீ அடிக்கிற. அப்போ போராடுறவர்கள் எங்கே தான் போவாங்க? நீங்கள் எலக்ட்ரிசிட்டி போர்டில் என் கேங்மேன் அத்தனை பேரும் நீங்கள் போராடுறாங்க, அவர்களுக்கு உனக்கு கொடுக்கல. நர்ஸுங்க செவிலியர்கள் அவங்க போராடுறாங்க, அரசு ஊழியர்கள் போராடுறாங்க. என்ன நீங்கள் சும்மா பிரமாதமான இது. இன்னொன்று ஒரு பெரிய அப்பட்டமான பொய் என்னென்னா, உயர்கல்வியில் தமிழ்நாடு 52% தாண்டி இருக்கிறது, இந்தியாவிலே முதன்மையாக இருக்கிறது என்று சொன்னால் யார் காரணம்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக காலத்திலேயே அது 48% தாண்டிடுச்சே. புரட்சி தலைவர் இருக்கும் பொழுது அது 50% வந்து விட்டது. நீ அதை கொண்டாந்து இம்ப்ரூவ் பண்ணிய. எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் நீ என்ன சொன்ன? வருஷத்துக்கு இத்தனை லட்சம் பேருக்கு நான் வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். டிஎன்பிசிலேயே அதில் போட வேண்டிய பகுதியில் 50,000 போஸ்ட் இன்னும் காலியாக இருக்க, எதையுமே செய்யலைங்க. எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஆட்களுடைய குறைபாடு, எங்களால் வேலை செய்ய முடியலன்றாங்க. டீச்சருங்க சொல்கிறாங்க, 4 பேர் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோன்ற. யாரை எதையும் இளைஞர்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்கல, இளைஞர்களுக்கு கொடுத்த மடிக்கணினியும் பிடுங்கிட்ட என்ன தான் பண்ணுவாங்க?
சார் அரசு எடுத்து வர்ற ஓரணி தமிழ்நாட்டுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்களா சார்?
எப்படி சொல்கிறீங்கன்ற சார், விளம்பரத்தை வச்சு நீங்கள் சொல்லுங்க,
எதிர்ப்பு சார் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நீங்கள் எப்படி போறீங்க, உங்களுக்கு எப்படி ஆதரவு கொடுக்கணும் அதே போல் அவங்களுக்கு ஆதரவு தானே கொடுத்துட்டு இருக்காங்க.
எங்கே கொடுக்குறாங்கன்னு கேட்குறேன். அந்த விளம்பரத்தை வைத்து அவர்களுக்கு ஆதரவு
முதல்வர் செல்ற இடமெல்லாம் அப்படி ஒவ்வொரு ஊருக்கும் போனார், ரோடு ஷோ போனார்.
சார், விளம்பரத்தை வைத்து அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்கிற எண்ணத்தை அவர்கள் மக்கள் மத்தியில் புகுத்த பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு யார் என்று சொல்லாமல் மக்களை போய் பாருங்கள், அப்பொழுது தெரியும் மக்கள் படுகிற கஷ்டம், விலைவாசியினுடைய ஏற்றத்துக்குள்ள எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும், மின்சாரனுடைய உயர்வில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். நீங்கள் பால் விலையே ஏற்றிட்டாங்க, அது தனியாக இருக்குன்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இதில் சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் நான் வந்து வடிகால் மழைநீர் வடிகால் போகிறேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையும் தோண்டி வச்சுருக்கீங்க. எந்த ரோடும் சரியில்லை. இதற்கெல்லாம் யார் பதில் சொல்வது? 4000 கோடி நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம்னு கார்பரேஷன் சொன்னாங்க. 4000 கோடி செலவு பண்ண மழைநீர் வடிகால் இன்னும் நடந்துட்டு இருக்கு, முடிந்து விட்டதுன்னு சொன்னீங்க. அப்போ அந்த 4000 கோடி எங்கே?
சரி, உங்கள் கட்சி வருது வரும். ஓபிஎஸ், டிடிவி, sasikala எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்க மாட்டேன் புடிவாதம் காட்டுகிற நீங்கள் இதை சரி கட்டுவதற்காக இப்போ தென் மாவட்ட பிரச்சாரத்தில் என்ன சொல்கிறீங்கன்னா, மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் சூட்டப்படும்,
அது ஏற்கனவே சொன்னது தானாங்க.
இப்போ வந்து மறுபடியும் அதை வந்து ஆணித்தரமாக உட்டன் சத்தத்தில் நடந்த பரப்புரையில் பேசியிருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா அதில் வந்து நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்துவோம், தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய புகழை நாட்டுவதற்காக பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வ பணிகளை மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஏன்
இந்த எதிர்ப்புகளை தென் மாவட்டத்தில் சரி கட்டுவதற்கு மீண்டும் இந்த குரல் வந்து எடப்பாடி மூலியமாக ஓங்கி ஒலிக்க தொடங்கியிருக்கிறதா?
இல்லை, ஏன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மீது எப்பொழுதுமே எங்களுக்கு நல்ல மரியாதையும் அபிமானமும் உண்டு. இப்பொழுதும் இல்லை, முதல் முதல்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு நாங்கள் தான் பொன்னால் தங்க கவசம் கொடுத்தோம்.
தங்க கவசம் அது ஜெயலலிதா பண்ணாங்க, நல்லா தெரியும்.
ஆமாம், அப்பொழுது இருந்தோம். அதை நாங்கள் ஆதரித்தோம். அப்போ தங்க கவசம் கொடுத்தோம். அப்புறம் ஒவ்வொரு குரு பூஜைக்கும் நாங்கள் அங்கே போயிட்டு வந்துருக்கோம். அதை விமர்சையாக நடத்துகிறோம். அதனால் ஏதோ தேர்தலுக்கு
ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அதை வந்து போக முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுச்சு.
அங்கே சட்டம் ஒழுங்கு இவங்களால் நிர்வகி சட்டம் ஒழுங்கு நிச்சயமாக போவார்.
இந்த வருஷம் எடப்பாடி போவாரா?
சட்டம் ஒழுங்கு நிர்வகிக்க முடியவில்லை என்பதனால இந்த அரசு அதற்கான ஏற்பாடுகளை செய்யாதனால எங்களால் போக முடியல.
இந்த வருஷமா? இல்லை, தென் மாவட்டத்தில் வந்து கடுமையான எதிர்ப்பு இருக்கிற சூழல்னு சொல்கிறாங்களே அங்கே உள்ள கட்சிக்காரங்கள்லாம் ஒரு சில பேர். அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் எப்படி வந்து அங்கே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி போக முடியும்?
இல்லை, தென் மாவட்டங்களுக்கு எதிர்ப்புன்னு யாருங்க சொல்கிறது? என்னங்க தென் மாவட்டங்கள், அதாவது தென் மாவட்டங்களுக்கு எங்களுக்கு எதிர்ப்பு இருந்து அவர்கள் ஆதரவு இருந்ததுன்னா ஏன் ஓபிஎஸ் தோக்குறாரு? ஏன் ttvdhinakaran தோக்குறாரு? ஏன் எல்லா இடங்கள்லையும் நாங்கள் வந்து ஏறக்குறைய 2% தான் நம்ம தோக்குறோம்?
இல்லை, நீங்களே தோற்று தான் போயிருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் எத்தனை வாக்குகளை தோற்றோம்?
அதையும்
இப்போ எங்களுக்கு எப்படி வாக்கு போட்டாங்க? ஸோ இவைகளெல்லாம் வந்து ஏதோ அவன் sasikala பின்னாடி, எங்கள் sasikala வுக்கு பின்னாடி தென் மாவட்டமே இருக்குது அப்படின்னு சொன்னால் sasikala இப்போ சும்மா இருப்பாங்களா? ஸோ அவர்களால் எதையுமே வெற்றி செய்ய முடியலைங்க. அவர்களுக்குன்ற ஒரு தனி ஃபாலோவர்ஸ் இல்லை. எல்லாமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஒரு தலைவருக்கோ அல்லது யாருக்குமே இவர்களெல்லாம் அடையாளப்படுத்தியது இந்த இயக்கம்தான். ஸோ அந்த இயக்கத்தை எதிர்த்து நீங்கள் போகிற பொழுது வெற்றி பெற முடியாது.
இவர்கள் தொடர்பான ஆலோசனை கூட்டம் நேற்று திண்டுக்கல் நடந்திருக்கு. அந்த கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா தங்கமணி, CV Shanmugam, Jayakumar, Sellur Raju லேட்டாக தான் வந்திருக்காரு அந்த கூட்டத்தை கலந்துக்கிறதுக்கு. இதெல்லாம் எதை உணர்த்துது? எது அதையும் பார்க்குறாங்கல்ல கட்சிக்காரங்க. ஒரு அவசரமான ஒரு கூட்டம், sengottaiyan தொடர்பான ஒரு அவசரமான கூட்டம். ஆனால் அவரை வந்து நிரந்தரமாக கட்சியிலேருந்து எடுப்பது பற்றிய ஒரு ஆலோசனை கூட்டமாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக தங்கமணி, CV Shanmugam, ஜெயக்குமார்லாம் வந்து கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்கிறாங்கன்னா பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதை வந்து கூர்ந்து கவனிக்கிறாங்கல்ல எல்லாரும்.
மாமியார் உடைச்சா மண் குடம், மருமகன் உடைச்சா பொன் குடம்ன்ற கதை தான் இது. அதாவது சாதாரணமாக நடக்கிற இந்த நிகழ்வுகளை எல்லாம் சாதாரணமாக நடக்கிற நிகழ்வுகள், ஏன்னா அவங்க முக்கியமான பொறுப்பில் இருக்காருங்க.
இல்லை சார், இங்கிருந்து கேபி முனுசாமி அவசரம் போகிறாரு, அதில் போய். ஆமாம் சார், இவரு அவசரம் போகிறாரு.
என்னென்னா ஒரு ஆட்சி மன்ற குழுன்னு ஒன்று இருக்குது.
ஒன்றுக்கு பொதுச் செயலாளர் இருக்கார், அப்புறம் துணை செயலாளர் இருக்கார், அப்புறம் பொருளாளர் இருக்கார். இவங்க கட்டாயம் இருந்தாகணும் இல்லை. ஸோ அவர்களை தவிர்க்க முடியாது. ஸோ மற்றவர்களெல்லாம் ஆட்சி மன்ற குழுவில் இல்லை. ஸோ ஆனால் அவர்களுக்கு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்காங்க, தலைமை நிர்வாகிகளாக இருக்காங்க. ஸோ அதில் பாதி பேர் போவாங்க, பாதி பேர் போக முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் ஆட்சி மன்ற குழுவில் இருக்கிற அத்தனை பேரும் இருக்காங்களா இல்லையன்றது தான் பொருள். ஸோ ஆட்சி மன்ற குழுவில் இருக்கவங்க அத்தனை பேர் இருக்காங்களா?
ஆனால் ஒவ்வொரு நிகழ்வும் நடந்தால் உடனடியாக வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி விளக்கம் சொல்கிறது யாருன்னா ஜெயக்குமார் சொல்லிட்டு இருப்பார். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாரா ஜெயக்குமார்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ஏன்னா அவருக்கு நீங்கள் ரொம்ப நெருக்கமானவர் என்பதனால உங்கள்கிட்ட அந்த கேள்வி நான் முன்வைக்கிறேன்.
அப்படி இல்லை. அவர் இப்போ இந்த தேர்தல் வருகிறது, தேர்தலில் போய் அதில் முனைப்பு காட்டுறாரு. அவர் பொறுப்பாளர் அவரை போட்டிருக்காங்க. வட மாவட்டம் வட சென்னையை ஃபுல்லாக அவருடைய பொறுப்பில் இருக்குது. ஸோ அந்த பணிகளை அவரை ரொம்ப செஞ்சிட்ருக்காரு. அதனால் அவர் வரலையே தவிர நிருபர்கள் அங்கே போகலை. அங்கே நிருபர்கள் போகாதபடி யார் திமுக காரங்க பண்ணியிருக்காங்களா, என்ன வேலை பண்ணியிருக்காங்கன்னு தெரில. அதனால் அவர் பேட்டி கொடுக்காம இருக்கலாம் தவிர, இன்றைக்கி கூட நீங்கள் அவருக்கு பொழுது ஃப்ரீயாக இருக்கும்பொழுது நீங்கள் போனீங்கன்னா கட்டாயம் அவர் பேட்டி கொடுப்பது தயாராக தான் இருக்கார்.
செங்கோட்டை விவகாரம் இனி அடுத்தடுத்து எதிரொலிக்க போகும் பல்வேறு நிகழ்வுகள் அதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள எடப்பாடி ஆயத்தம் ஆயிட்டாரா?
ஒன்றுமே நடக்காதுங்க. இல்லை, sengottaiyan வந்து is wrongly chosen the sinking ship. மூழ்கிற கப்பலில் அவர் ஏறிட்டார்.
சார், அன்னைக்கு நடந்த கூட்டத்தில் அவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்களா சார்? அவருக்கு ஆதரவாக நிறைய பேர் ராஜினாமா பண்ணியிருக்காங்களே, நம்ம அதையும் வந்து நம்ம குறைத்து மதிப்பிட முடியாதுல்ல?
இல்லை, அதாவது ஆரம்ப கட்டத்தில் உங்களை கெடுக்கணுன்றதுக்காகவே ஒரு கூட்டம் வரும்.
என்ன எப்படி சொல்லிட்டீங்க?
அதுக்கப்புறம் ஆமாம், நேற்றுக்கு அதில் பாருங்களேன், அதுலேயே அவர் பண்ணாரி முதல் நாள் இருக்கார்.
எம்எல்ஏ
மறுநாள் நான் அந்த கூட்டத்தில் இல்லை, எனக்கு sengottaiyan க்கு எதிர்னு போகலையா அவர். ஸோ அவர்
அவருக்கு என்ன அழுத்தமோ, அவருக்கு என்ன அழுத்தமோ,
இல்லை, அழுத்தமாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களால் தக்க வைக்க முடியலல்ல அப்படின்னு என்ன பொருள்? இப்போ உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இல்லைன்னு அர்த்தம். எந்த அழுத்தம் இருந்தாலும் கூடவே இருப்பவன் தான் அவனுடைய உண்மையான தொண்டன். அவன் அழுத்தத்தின் காரணமாக வெளியில் போயிட்டான்னு வச்சுங்க, உனக்கு தொண்டன் இல்லைன்னு தானே அர்த்தம். அதனால் அவர் மூழ்கிற கப்பலில் எழுதிட்டார். ஸோ அவருக்கு இப்போ வேறு வழி இல்லை. அவர் திரும்பவும் மீண்டும் இதே கோரிக்கையை தான் அவர் வைப்பார். இன்றைக்கு ஓபிஎஸும் தினகரனும் sasikala வும் வைக்கிற கோரிக்கையை தான் அவர் வைப்பார். என்ன கோரிக்கைன்னா, நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறோம், எங்களை சேர்த்துக்குங்க என்று அவர்கள் எப்படி பணிந்து விட்டார்களோ அதே கோரிக்கையை தான் sengottaiyan வைப்பார். ஆனால் sengottaiyan கணக்கில் வேறு மாதிரியாக முடிவுகள் இருக்கும். என்னென்ன, sengottaiyan வந்து வேண்டுமென்றே இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணலை, வெளியில் பேசினார், அவ்வளவுதான். அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவர் மீண்டும் மன்னிப்பு கேட்டு சேர்த்துன்னா நிச்சயமாக சேர்த்துக்குவாங்க.
எவ்வளவு எதிர்ப்புகளை எல்லாம் வெளியே வந்து கண்டு edapadipalaniswamy வந்து விழிப்பதுங்கி நிற்கிறாரா, இல்லை ராஜதந்திரமாக சாணக்கியத்தனமாக இந்த எதிர்ப்புகளை முறியடிப்பாரா?
இல்லை, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் Is been trained by அம்மா. இல்லை, அம்மாவுடைய வேகமும் வேகமும் நேர்மையும் இவர்கிட்ட ஓரளவு இருக்குது. ஸோ அதனால தான் அவர் தக்க வைத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இந்த 4 வருடத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்ட பிரச்சனைகளை வேறு எந்த தலைவரும் சந்திக்காத பல பிரச்சனைகளை அவர் சந்தித்திருக்கார். அவருடைய ஆட்சியில் இருக்கிற பொழுதும் சரி, இப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற பொழுதும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அவர் சந்தித்திருக்கிறார். அத்தனைகளையும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். முதல் கட்சி பிரச்சனை, துரோகிகளுடைய பிரச்சனை, இன்றைக்கி ஸ்டாலினுடைய பிரச்சனை, இவைகளையும் சமாளித்து கொண்டு தான் இருக்கிறார். அதனால் இதுக்கெல்லாம் அவர் கலங்குற ஆள் கிடையாது. அதனால் நிச்சயமாக மக்களுடைய விருப்பப்படி அவர் மீண்டும் 2024இல் ஆட்சி அமைப்பது நிச்சயம்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இணைய நன்றி சார்.